நான் ஒரு ரிட்டையர்ட் டீச்சர். ஒரு மெட்ரிகுலேஷன் ஸ்கூலில் வேலை பார்த்துட்டு ஓய்வு எடுத்துகிட்டு இப்போ வீட்டில் இருக்கிறேன். என்னுடைய வீடு வந்து Loyal Mill Colony panchayat board ஆஃபீஸ்க்கு எதிர்த்தாப்புல இருக்குது. என்னுடைய வீட்டில் 2 சர்வீஸ் இருக்குது சார். தமிழ் மின்சார சர்வீஸ் வந்து 2 இருக்குது. ஜனவரி 1ஆம் தேதியிலேருந்து என்னோடய மாடி கீழ் வீடு ரெண்டையும் சேர்த்து மெர்ஜ் பண்ணி ஒரே மின் கட்டணமாக கட்ட சொல்லி எங்களுக்கு வந்து மின் கட்டணம் வந்து வந்துக்கிட்டே இருக்குது. 1வது மாதம் நான் கடலையூர் ஆஃபீஸில் போய் மனு கொடுத்தேன். நீங்கள் வந்து குறைதீர்க்கும் முகாமில் போய் மனு கொடுங்க அப்படின்னு சொன்னாங்க. 2வது மாதம் வந்து குறைதீர்க்கும் முகாமில் அங்கே உதவி செயற்பொறியாளர் தூத்துக்குடியிலேருந்து வந்திருந்தாங்க. அவங்க கையில் மனுவை கொடுத்தேன். கொடுத்த உடனே ரொம்ப இமோஷனலாக தான் பேசினேன். 2000 ரூபா 3000 ரூபா பில்லு வருது மேடம், என்னால் கட்ட முடியாது. நான் ஒரு ரிட்டையர்ட் டீச்சரு, பிஎஃப் பென்ஷன் தான் வாங்குறேன். எங்களுக்கு வந்து கிராஜுவிட்டி கிடையாது, ஒன்றுமே கிடையாது. பிஎஃப் எங்கள் அமௌண்ட்டில் பிடிச்ச வட்டியை தான் கொடுக்குறாங்க. அதை வாங்கி 4000 ரூபா வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறேன். கீழ் வீடு 4000 ரூபாய்க்கு வாடகைக்கு விட்டுருக்கேன். அதை வச்சு தான் நான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறேன். 2250 ரூபா பில்லு வந்திருக்கு, என்னால் கட்ட முடியாதுன்னு 2வது மாதம் வந்து சொன்னேன். உங்களுக்கு கண்டிப்பாக அதை வந்து எடுத்து விடுதோம், டிமெர்ஜிங்க எடுத்து விடுதோம்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு நான் போயிட்டேன். 4வது மாதமும் வந்தேன், அதே பில்லு தான் வந்துச்சு. 4வது மாதமும் ரெண்டையும் சேர்த்து தான் போட்டிருந்தாங்க. ரெண்டு வீடையும் சேர்த்து தனித்தனி சர்வீஸு டெபாசிட் கட்டி தான் சர்வீஸ் இழுத்துருக்குறோம். நாங்கள் டெபாசிட் கட்டாமல் சர்வீஸ் இழுக்கல. 1960ல் லாயல் மில் காலனியில் தியாகராஜா செட்டியார் கட்டி கொடுத்த வீட்டில் குடியிருக்கிறோம். 1960லேருந்தே மின்சார சர்வீஸோடு தான் இருக்கிறோம். 2010ல் மாடி வீடு எடுத்து 2010லேருந்து தனி சர்வீஸ் எடுத்து தனியாக இபி பில் கட்டிக்கிட்டு தான் இருக்கிறோம் சார். இப்போ ரெண்டையும் சேர்த்து சேர்த்து ஒரே பில்லாக வந்துக்கிட்டே இருக்குது. 2 தடவை குறைதீர்க்கும் முகாமில் கொண்டு மனு கொடுத்துட்டேன். அந்த அம்மா பார்ப்போம் பார்ப்போம்னு சொன்னாங்க. போன மாதம் 4850 ரூபா பில் வந்திருக்கு. 4850 ரூபா கட்டிட்டு காலையிலையும் நைட்டும் சாப்பிடாம இருக்கேன் சார் நான். எனக்கு 4000 ரூபா பென்ஷனை 4850 ரூபா கட்டினோம்னா என்னத்தை வச்சு சாப்பிட முடியும் சொல்லுங்கள்? நாங்கள் என்ன களவாடணுமா? இல்லைன்னா ஒரு மெட்ரிகுலேஷன் ஸ்கூலில் குறுக்கு போக வேலை பார்த்து 35 சர்வீஸ் 35 வருஷம் வேலை பார்த்து வெளியே வந்திருக்கிறோம். பிஎஃப் பென்ஷனை தான் வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். இந்த மாதமும் வந்து பார்த்துட்டு 3 தடவை வந்து இது பார்த்தாங்க, வெரிஃபிகேஷன் பார்த்தாங்க. தனி வீடா, வாடகைக்கு விட்டுருக்கீங்களா, சிலிண்டர் இருக்கா, ஆதார் கார்டு இருக்கா, எல்லாம் அந்த கீழ் வீட்டுக்காரங்கள்ட்டையும் வந்து கேட்டு போயிட்டேன். இப்போ முந்தா நாள் வந்து பார்த்துட்டு போயிட்டு இந்த மாதம் மட்டும் கட்டுங்க அப்படிங்கிறாங்க. இந்த மாதம் மட்டும் கட்டுங்க, நாங்கள் அடுத்த தடவை எடுத்து விடுதோங்க. இதுக்கு என்ன நியாயம் சார்? இப்போ என்ன செய்ய, நான் பேசாமல் இளையர் சந்தை ரோட்டில் உட்காந்து ஒன்று சாலை மறியல் பண்ண போகிறேன், இல்லைன்னா கையில் மருந்து வச்சுருக்கேன் குடிச்சிட்டு சாக போகிறேன். இதுக்கு காரணம் இபி தான், வேற யாரும் காரணம்னா தமிழ்நாடு மின்சார வாரியம் தான் காரணம், வேற யாருமே காரணம் இல்லை. என்னால் வந்து நான் ஒரு டீ கூட குடிக்க மாட்டேன் சார். வீட்டில் டீ குடிக்கிறதோட சரி, ஸ்கூலில் போய் எல்லார்ட்டையும் கேட்டு பாருங்க, டீ கூட குடிக்க மாட்டேன், அனாவசியமாக செலவழிக்க மாட்டேன். இப்போ இவங்களுக்கு இந்த மாதம் கட்டிட்டு நான் தீபாவளி ஜவுளி எடுக்காமல் இருக்க வேண்டியது. அப்புறம் இவங்க வந்து எடுத்து கொடுப்பாங்களா எனக்கு?
எல்லாரும் செட்டில் ஆயிட்டாங்க சார். எங்கள் வீட்டுக்காரர் அவர் பொழைச்சிக்கிடுவார்.
உடனடியாக முடிவு.
நான் எந்தமே இருந்து எனக்கு யூஸ் கிடையாது. இந்த 4000 ரூபா 4000 ரூபா இபி பில் கட்டிட்டு தினசரி தூங்காமல் இருக்கிறதுக்கு இப்போமே செத்து போகலான்னு நினைக்கிறேன். இந்த பாட்டிலில் இந்த இதில் சாலை சாமி இது சாணம் இது இருக்குல்ல, அந்த பவுடர் தான் கரைச்சி கொண்டு வந்திருக்கேன். அது வந்து உடனே சாக மாட்டோம், நாளைக்கு நாளை கழிச்சு தான் சாவோம். சாணி பவுட்ரு கரைச்சி கொண்டு வந்திருக்கேன். இவங்க எதுவும் முடிவு சொல்லலைன்னா சாக வேண்டியதான், வேற முடிவே இல்லை. இந்த வேணாலும் நீங்கள் இப்போ திறந்து வேணால் பார்க்கீங்களா? சாணி பவுடர் தான் கரைச்சி கொண்டு வந்திருக்கேன்.
இன்னைக்கு உடனே முடிவு தெரியணும்.
தெரியணும், உடனே தெரியணும். ஏன்னா 12ஆம் தேதி இபி பில் எடுப்பாங்க. இப்போ சரின்னு சொல்லி போக சொல்லிட்டு திரும்ப 12ஆம் தேதி எடுக்க வரையில இந்த மாதம் கட்டுங்கம்பாங்க. எப்படி ஒவ்வொரு மாதமும் கட்டிட்டு இந்த நம்ம படம் என்ன? நான் ஸ்டாலின் முகாமில் கொண்டு போய் மனு கொடுக்கல, அங்கே சொல்கிறாங்க இந்த மாதிரி வந்து கரண்ட் பில் வந்து 1 கோடி ரூபா வந்து வசூலாயிருக்கான். நிறைய பேர் மெர்ஜி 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 பண்ணி போட்டிருக்காங்க சார். 1 கோடி வசூல் வந்திருக்கான் இபிக்கு. அதனால எடுத்து விட மனசு இல்லையா? அப்படின்னா நாங்கெல்லாம் பாவம் செஞ்சவங்களா? கொள்ளையடிக்கிறவன் கொள்ளையடிச்சிட்டு போய்கிட்டே இருக்கிறான். நாங்கள் வெறும் மிடில் கிளாஸ் சாகவா சார்?
இன்னைக்கு முடிவு தெரியணும்.
முடிவு தெரியலன்னு நான் போக மாட்டேன். இளையசந்த ரோட்டில் உட்கார போகிறேன். என்னை ஏற்றிட்டு எத்தனை பஸ்னாலும் ஏற்றிட்டு போட்டோம்.
உங்கள் பேருமா?
போனதோடய என் பேர் கற்பகவல்லி. 4 வயசு வரைக்கும் நல்லா வாழ்ந்துட்டோம் சார். இன்னைக்கு எங்ககிட்ட படிச்சவங்க எல்லாருமே வந்து டாக்டராகவும் இந்த அம்மா பிள்ளைங்களும் எங்கள் கூட தான் என்கிட்ட தான் படிச்சுன்னு நினைக்கிறேன். அந்த அம்மா என்னை பார்த்தோன்னே அப்படி தான் சிரிச்சாங்க. அது கூட்டத்தில் எதுக்கு எழுதி போட்டுட்டீங்க? 2 தடவை குறைதீர்ப்பு முகாமில் வந்து அந்த அம்மாட்டையும் பேசிட்டும் போயிட்டேன். அந்த அம்மாட்ட பேசல என்ன ஆஃப் பண்றீங்களோ உங்களுக்கு, நீங்க எந்த வித நடவடிக்கை எடுக்கலைன்னா எங்களுக்கு எவ்வளவு வயிற்றுல அது வருஷம் மெட்ரிகுலேஷனுக்குள்ள வேலை பார்த்து கால் ரெண்டு இடுப்பு போய் வந்து உட்காந்துருக்கோம் சார்.
சரிம்மா, உட்காருங்க. உட்காருங்க, நீங்க டென்ஷன் ஆகாதீங்க, ஃபர்ஸ்ட் உட்காருங்க.
இப்ப வெறும் 4000 ரூபாய்க்கு பென்ஷன் வாங்கிட்டு நாங்க 4000 ரூபாய் பாருங்க, பில்ல பாருங்க.
சரிம்மா, உட்காருங்க. சரி, புரியுது.
என்ன சார் நாங்க அநியாயம் பண்ணா நீங்க ஏதாவது கேட்கலாம். 2 தனித்தனி வீடுன்னு 100 தடவை சொல்லிட்டேன் நான். அந்த அம்மாட்டையும் சொல்லிட்டேன்.
சரி,
மேல் வீடு எங்க வீடு, நாங்க நானே எங்க அம்மா எங்க வீட்டுக்காரர் இருக்கோம். கீழ் வீடு வாடகை விட்டுருக்கோம். அவங்களோட ஆதார் கார்டு, சிலிண்டர் கார்டு எல்லாமே கொண்டு கொடுத்தாச்சு சார்.
ஆதார் கார்டை எல்லாத்தையும் கொடுத்துருக்கீங்க. சரி,
இந்த குறைதீர்ப்பு முகாமுக்கு வாரேன்னு சொன்னா கண்டிப்பா உங்களுக்கு டிமெரிட்டிங் எடுத்து விட்டுருவாங்க. உங்க மனு தான் ஃபர்ஸ்ட்ல இருக்கு. ஜனவரியிலே மனு கொடுத்துட்டேன் சார் நான்.
நீங்க ஃபர்ஸ்ட் உட்காருங்க. ஏன் டென்ஷன்
சார் நான் உட்காந்து என்ன சார் செய்ய? உட்காந்து உட்காந்துட்டு நான் அழுதுகிட்டு தான் சார் போறேன்.
மேடம்? நான் வந்து
நாங்க வந்து அனாவசியமா செலவழிச்சு ரொம்ப இதா இருந்துட்டா பரவாயில்ல சார்.
இல்லை, நீங்க சொல்றது எனக்கு புரியுது.
அன்னைக்கு ஸ்டாலின் முகாம்லயும் இதே தான் சொன்னேன் நானு.
நான் வந்து சரிம்மா, நீங்க
இந்த மாசம் கட்டுங்க, இன்னும் எடுத்து விடலைங்க. அங்க
யார் சொன்னது? யார் உங்ககிட்ட?
யார் சொன்னது? வந்தவங்க தான் சொல்லிட்டு போறாங்க. இந்த ஒரு மாசம் கட்டுங்கன்னா என்ன, இன்னைக்கு 10ஆம் தேதிங்க 12ஆம் தேதி இபி எடுப்பீங்க, கரண்ட் பில் எடுப்பீங்க.
ரீடிங் எடுத்து
ரெண்டாவது மாசம் ரீடிங்க, ரெண்டாவது மாசம் கட்டியாச்சு, நாலாவது மாசம் கட்டியாச்சு, ஆறாவது மாசம் கட்டியாச்சு, எட்டாவது மாசம் கட்டியாச்சு, 10வது மாசம் கட்டணும்னு சொன்னீங்கன்னா என்ன சார் அர்த்தம்?
ராஜேஷ், இவங்க மனு கொடுத்ததுக்கு என்ன ரிப்ளை கொடுத்துருக்காங்க
என்ன வேலை பார்க்கீங்க அப்படா? அந்த இருக்குல்ல சார் பாருங்க, எல்லா ரிப்ளை எல்லாத்தையுமே நான் ஒரிஜினல் எல்லாமே கொண்டு வந்திருக்கேன்.
கொடுங்க. ரூரலுக்கு லெட்டர் எழுதிருக்கீங்க.
இந்த நான் அன்னைக்கு நீங்கள் இங்கே கொடுத்துட்டு போனதுக்கு.
நான் தான் கையெழுத்து போட்டிருப்பேன்.
ஆமாம் சார்.
ம் 19/8 கொடுத்துருக்காங்கம்மா. 19/8.
8 அப்போனா இந்த 10வது மாதம் பில்லு நீங்கள் கட்டுங்கன்னா என்ன சார் அர்த்தம்?
செக் பண்ணி.
நான் போன மாதம் கட்ட முடியாது. நான் பாருங்க 4850 ரூபா கட்டியிருக்கிறோம்.
ம்
எங்களுக்கு 330 ரூபா கரண்ட் டீச்சர் தான். ஒவ்வொரு மாதமும் எழுதி எழுதி வச்சு தான் இந்த மாதிரி இப்போ வந்து வாஷிங் மிஷின் போடக்கூடாது, இப்போ வந்து ஒரு ஃபேனை வச்சு ஓட்டுவோம் அப்படின்னு தான் சார் சிக்கனமாக இருந்தால் போயிட்டோம். தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு நாங்கள் வந்து ஒவ்வொரு ஃபேன் இல்லாமல் தூங்க மாட்டோம். ஒரு ஃபேனில் எல்லாரும் படுத்து தூங்கணும்.
கண்டிப்பாக
அதான் சார் நான் இப்போ என்ன சொல்கிறேன் அப்படின்னா, நாங்கள் அனாவசியமாக செலவழிச்சா பரவாயில்ல, 4850 4000 ரூபா பிஎஃப் பென்ஷன் வாங்குறேன் சார்.
என்ன சொல்ல
ஆ
35 வருஷம் சர்வீஸ் எங்கே மெட்ரிகுலேஷனுக்குள்ளே 35 வருஷம் சர்வீஸ் வேலை பார்த்துட்டு வெறும் 4000 ரூபா பென்ஷன் வாங்கி 4850 ரூபா இபி பில் கட்டினா நாங்கள் என்ன சாப்பிட்றது சொல்லுங்கள்.
வேண்டாம் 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 வேண்டாம்.
நான் அந்த அம்மாட்டை சொல்லி அழுதுட்டு தான் போனேன் நான்.
அப்படியா?
ஆமாம், அடுத்த மாதம் பார்த்துருவோம் மேடம். என்ன இந்த இவ்வளோ இமோஷனில் பேசுகிறாங்க, இன்னும் சரி பண்ணமா இருக்கீங்களே.
ஆ ஆ
1வது மாதம் கடலையூரில் போய் மனு கொடுத்தேன்.
ஆ கடலூர் செக்ஷனா?
ஆமாம், ராயல் மில் காலனி கடலையூரில் போய் மனு கொடுத்தேன். திரும்ப இங்கே வந்து மனு கொடுங்க நாங்கள். அப்புறம் இங்கே எழுதி போட்டிருக்கிறத பார்த்துட்டு 3வது மாதம் வந்து 3வது செவ்வாய்க்கிழமை கொடுப்பேங்கன்னு சொல்லி 4வது மாதம் கொடுத்துட்டு போனேன்.
ம் சரி
6வது மாதம் கொடுத்துருக்கேன். 8வது மாதம் தான் எழுதி வச்சேன்.
சரி
உங்களுக்கு மெர்ஜ் ஆயிரும், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்கன்னு சொல்ல போய் தான் நான் கொடுக்க வராமல் இருந்தேன்.
சரி சரி சரி.
இப்போ அதுவும் பண்ணலை. இப்பவும் இபி பில்லு நீங்கள் 2 மாதம் சேர்த்து கட்டுங்க, உங்களுக்கு ஒரு பில்லு தான் வரும், அடுத்த தடவை பார்ப்போங்க. அங்கே பார்த்துட்டு போனவங்க சொல்லியிருக்காங்க.
செந்தில், கடலூர் ஏஐ நம்பர்
அன்னைக்கு கேட்கும்போது அந்த அம்மாட்ட சொல்லும்போது நான் பணம் கட்ட முடியாதுன்னு சொன்னேன். 4850 ரூபா நான்
789. 589. 789.
சார் நீங்கள் எதுவும் செய்யலைன்னா நாங்கள் கூட சூசைட் பண்ண ரெடியாக இருக்கேன் சார். எனக்கு எல்லா பிள்ளைகளுக்கெல்லாம் கல்யாணம் பண்ணி கொடுத்தாச்சு.
நிமிஷம் இருங்க, அவசரப்படாதீங்க, டென்ஷன் பண்ணாதீங்க,
65 வயசு ஆயிட்டு. இனிமேல் இந்த இபி இல்லாத தூங்காம இருக்க தூங்க வர மாட்டேங்குது சார் எனக்கு.
கொஞ்சம் பொறுமையா இருங்க, உட்காருங்க.
சரி வந்து பார்த்துட்டு உட்காரவே வரல சார். நான் அன்னைக்கு இப்படி தான் அந்த அம்மா அப்படி தான் சொன்னாங்க. கம்ப்யூட்டரைஸ் ஆகிட்டு 8வது மாதம் பில் கட்டுங்க மேடம், நான் உங்களுக்கு இது பண்ணி தந்துடுறேன். நாங்கள்
சார் வணக்கம் சார். சார், இந்த
எல்லாமே ஆன்லைன் ப்ரொசஸ் சார். இப்போ ஒரு அடிச்ச உடனே எல்லா இடத்துக்கும் போயிருது.
உங்கள் இதில் 232 சர்வீஸு புள்ளி சர்வீஸ்
649.
07 303 020 232, அதுலேயே 649 ரெண்டும் மெர்ஜிங் பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லி இப்போ மின் நுகர்வோரில் வந்து 19/8 அப்ளிகேஷன் கொடுத்துருக்காங்க. மின் நுகர்வோர் குறைத்திருக்கும் இதில் இது சர்வீஸ் நம்பர் ஸ்பெஷலாவா?
ஆ ஆமாம், 232 மாரியப்பன் தான்.
சர்வீஸ் நம்பர் சார் மாரியப்பன் தான் சார் பில்லு.
232 அந்த பில்லு இருக்குல்ல பாருங்க.
ஆமாம், மாரியப்பன் தான். இப்போ அவங்க வந்து எனக்கு இது இன்னும் ஒரு 4 மாதம் ஆச்சு எடுத்து விடலை அப்படின்ட்டு இங்கே வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்ன பண்ணியிருக்கீங்க ஆக்சுவலாக?
சார், எல்லாம் ஆன்லைன் ப்ராசஸ். இங்கே அடித்த உடனே சென்னை வரைக்கும் போகுது. நாங்கள் என்ன முட்டா கழுதைகளா?
ஆ ஆ
முட்டாளாக்குறீங்க சார். இந்த ப்ராசஸ் ஆகலை, 10வது மாதம் கட்டணும்னா என்ன அர்த்தம் சொல்லுங்க?
பெண்டிங் இருக்கா பார்த்து. சரி, வீடு அட்ரஸ் என்ன போட்டிருக்காங்கன்னா 93/5 லாயல் மில் காலனி, கோவில்பட்டி.
பழைய நம்பர் சார் 937/5 வந்து
937/5 லாயல் மில் காலனி, கோவில்பட்டின்னு போட்டிருக்காங்க. ஏடி ஆஃபீஸ்லையா?
முந்தா நாள் வந்தாங்க சார்.
கொஞ்சம் அதை ஃபாலோ பண்ணுங்கள். அவங்களுக்கு 12ஆம் தேதி ரீடிங் டேட்டான். நான் ஏற்கனவே 2 மட்டும் பணம் கட்டிட்டேன், நீங்கள் இன்னும் இது பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ரெண்டு மட்டமா, ரெண்டாவது மாதம், நாலாவது மாதம், ஆறாவது மாதம், எட்டாவது மாதம், 4 தடவை பில் கட்டிட்டேன்.
அதனால் கொஞ்சம் அதை ஸ்பீடாக பண்ணிடுங்க.
நீங்கள் பண்ணுவீங்கன்னா தான் நான் போவேன், இல்லைன்னா போக மாட்டேன் சார்.
சரிங்க சார்.
இந்த மாதம்
இன்னைக்கு போயிடுறீங்களா? சரிங்க சார். அவங்க வீட்டில் இருக்க சொல்லட்டா? ஐயா சரி சார். ஆ இல்லை, அவங்க டீச்சர் ரிட்டையர்டுங்க.
ஆமாம், retired teacher.
Teacher, retired teacher. Panchayat board ஆஃபீஸுக்கு எந்த சைடு?
ஏத்தாப்புல நேராக ஏத்தாப்புல வீடு சார்.
எயித்தாப்லையா?
இப்போ வந்து முந்தா நாள் வந்து பார்த்துட்டு போயிருக்காங்க சார்.
என்னைக்கு கூட்டியிருந்தோம்? இப்போ ஒரு 10 பேர் போனாங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. முந்தானத்தா?
இந்த பில்லை நான் கட்ட மாட்டேன்னு சொன்னால் கட்டத்தானே சார் செய்யணும்.
அவங்க ஈவினிங் நீங்கள் வந்து வந்துட்டு உங்களுக்கு லிஸ்ட் எடுத்து சொல்லிடுவாங்க சார். நீங்கள் ஈவினிங் போயிருங்க சார்.
அப்புறம் நீங்கள் ஒன்று எழுதி கொடுங்க, ஈவினிங் வாரோன்னு சொல்லி.
அதுக்கு அதிகாரம் எனக்கு இல்லை. வந்தோடனே வேணா ஈட்ட பேசிக்காங்க.
நான் உட்காருந்தேன் சார். இல்லை யாருனாலும் பார்த்து பேசுறதுக்கு ரெடியாக இருக்கேன்.
ஆ உட்காருங்க. அதை தான் நான் சொன்னேன் உட்காருங்கன்ட்டு.
அன்னைக்கு நானே ஏடி முன்னாடி அந்த அம்மா கேட்டாங்க, என்ன அவங்க வந்து 1வது மாசத்துலேருந்து பெண்டிங் கொடுத்துட்டாங்களேன்னு என்னே தான் ஆஃப் பண்ணாங்க ஒருத்தர். அந்த அம்மாவுக்கு பதில் சொல்ல மாட்டேன், இந்த மாதம் கட்ட முடியாதுன்னு சொன்னேன். அப்போ அவர் ஏடி என்ன சொன்னாரு, அது வந்து ஆன்லைன் ஆயிட்டு கட்ட தான் செய்யணும். அப்புறம் நாங்கள் கொடுக்க மனுல ஆன்லைனில் போகாதோ
சரி உட்காருங்க, டென்ஷன் ஆகாத, ஒரு பிரச்சனை இல்லை.
சார். டென்ஷன்னா எப்படி சார் நான் இது பண்ண முடியும் சொல்லுங்க?
உட்காருங்க சார். சார் வாங்க சார், தண்ணி குடிங்க சார்.
வேணா இப்படி உட்காருக்கா. இங்க இப்படி வேணா உட்காரு.
அப்படி உட்காந்து எதுக்கு சார்? நாங்கள் ஒரு டீச்சர், நான் என்ன ஒரு நிர்வாகத்தை வந்து இது பண்ணணும்னு நாங்கள் நினைக்கவே மாட்டோம். அது என்ன ஜனவரி அவங்ககிட்ட தான் 2 தடவை குறை தீர்க்கும் முகாமில் இந்த தடவை எழுதுனேன் சார்.
ஆ
இந்த தடவை உங்களுக்கு மெர்ஜ் ஆயிரும், நீங்கள் கவலைப்படாதுங்க மேடம், எடுத்து விட்டுருவாங்கன்னு சொல்ல போய் தான் நான் வராமல் இருந்தேன்.
ம் இல்லை, அவங்க முந்தானத்து வந்திருக்காங்க. ஆக்சுவலாக நீங்கள் இல்லை, அவங்க நான் பேசணுன்னா நீங்கள் இல்லாத எனக்கு தெரியுமா? நான் பேசணுன்னா நான் போனேன், அங்கே ஆள் இல்லை அப்படின்னாங்க.
இல்லை இல்லை, அவங்க கீழ் வீட்டில் ஆள் அதுக்கு
கிட்ட பேசுனேன், நான் ஈவினிங் போகிறேன். நான் அன்னைக்கு போயிருக்காங்க, முந்தானத்து போயிருக்காங்க. அவங்க வீட்டில் இல்லையா, திருப்பதி போயிருக்காங்க. நான் முந்தானத்து போனேன் சார், வீட்டில் இல்லை அப்படின்னாங்க. நீ போயிருங்க அப்படின்னு சொன்னேன். நான் ஈவினிங் போயிடுறேன் அப்படின்னு.
சார்.
ஆ சரி.
இதே தான் அங்கே
இந்த தடவை ரீடிங் எடுக்க மாட்டாங்க.
வந்தாங்கன்னா நீங்க சொல்லுங்க.
உடனே வந்து இது பண்ணணும். அவங்களுக்கு மேல அதிகாரிகளும் இருப்பாங்கல்ல.
உடனே இதை முடிங்க, இல்லாட்டி நான் அப்படி செஞ்சிடுறேன் இப்படி செஞ்சிடுறேன், இதெல்லாம் நியாயமா?
அது முடியாது. ஆனா அவங்களும் 8 மாசமா அலையுதாங்களா, அதனால ஆதங்கப்படுதாங்க.
ஆ.
சரி, ரீடிங்
கொஞ்சம் டைம் கொடுங்கம்மா.
சார், எங்களோட கஷ்டத்தையும் நீங்கள் புரிஞ்சுக்கிட்ட சார்.
புரியுதுமா? அதை தான் சொல்லுது அவங்ககிட்ட.
லோக்கல் நாங்களும் வந்து இப்போ நேற்று கொடுத்து நான் இன்னைக்கு சொல்லலையே.
இல்ல புரியுது புரியுது.
ஆ நீங்கள் சொல்கிற சாணி பவுடர்.
இல்லைம்மா ஒரு.